பாபாவெங்கா அப்படின்ற தீர்க்கதரிசி ஜூன் 7க்கு அப்புறம் உலகளாவிய ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இவங்க தன்னுடைய 12 வயசில் அவங்களுடைய கண் பார்வையை இழக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கணித்து சொன்ன அத்தனையுமே நடந்திருக்கு. உதாரணமாக சுனாமி அலையை கூட அவங்க கணித்து சொன்னதாக செய்திகள் இருக்கிறது. கொரோனா வைரஸ் கூட அவங்க கணித்து சொல்லியிருக்காங்க.
இந்த வருஷம் 2025இல்
ஜூன் 7க்கு அப்புறம் ஒரு உலகளாவிய ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் சுனாமி அலை தாக்கக்கூடிய அபாயம் இருக்குது அப்படின்னு மற்றவங்களும் கணிச்சு சொல்லியிருக்காங்க. அப்படியே சுனாமி அலை தாக்குனாலும் தைவான், ஜப்பான், இந்தோனேசியா சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க இடத்துல சுனாமி வந்துச்சுன்னா நமக்கு இந்தியாவுக்கு பாதிப்பு இருக்குமானா கண்டிப்பாக கடலருகில் வசிக்கும் அத்தனை பேருக்குமே பாதிப்பு இருக்கும். பொதுவாக புயலோ மழையோ வெள்ளமோ நமக்கு குறிக்கப்படுற நாள் கண்டிப்பாக பௌர்ணமியை ஒட்டியோ இல்லை அமாவாசையை ஒட்டியோ தான் இருக்கும். இப்போது உலகளாவிய பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ஒன்று சுனாமி, இல்லைன்னா வைரஸ். நமக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு தான் உலகளாவிய பிரச்சனை. உலகளாவிய ஆபத்துன்னு சொல்கிறனால பஞ்சபூதங்களின் அடிப்படையில் தான் நமக்கு பிரச்சனை வரும். அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், வான், சூரியன். ஒன்று நீரால் சுனாமி போன்ற ஆபத்துக்கள் வரலாம். நிலத்தால் நிலநடுக்கம் போன்ற ஆபத்துகள் வரலாம். சூரிய ஒளிக்கதிர்களால் தோல் நோய், வெப்ப நோய், மழை பொய்த்து போதல், இந்த மாதிரி ஆபத்தும், பஞ்சம், இந்த மாதிரியான விஷயங்களும் வரலாம். நெருப்பால் வரும் அழிவாக கூட இருக்கலாம். என்ன நடக்கும்னு போக போக தான் தெரியும்.